வணக்கம். நம்ம நிக்கிற இடம் பார்த்தோன்னா இப்போ மீஞ்சூர் பக்கத்துல நிக்கிறோம். மீஞ்சூர் பக்கத்துல வன்னிப்பாக்கம்ன்ற ஏரியாவில் நம்ம கரெக்டாக எக்ஸாக்டாக நம்ம நிக்கிறோம். இந்த நம்ம லொக்கேட் ஆன இடம். இந்த இடத்துல இருந்து பார்த்தோன்னா சூப்பர் பெரிபெரல் ரோடு நம்ம ஜஸ்ட் ஒரு த்ரீ ஃபிஃப்டி மீட்டர் தான். நம்ம சைட்டுக்கும் திரு சூப்பர் பெரிபெரல் ரோடுக்கும் வெறும் முந்நூற்றம்பது மீட்டர்ல சைட்டு போட்டிருக்கோம். லேஅவுட்ல பார்த்தோன்னா எல்லாமே அகலமான தார் சாலை, ஒரு கேரளா டைப் அட்மாஸ்பியர் நல்லா ரொம்ப அருமையா இருக்கும். கரெக்டாக மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் நம்ம இடத்துக்கும் பார்த்தோன்னா எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர் ஆன் பஸ் ரூட்ல சைட் போட்டிருக்கோம். நம்ம சைட்ல இருந்து பார்த்தோன்னா கரெக்டாக எக்ஸாக்டா பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன் நாலரை கிலோமீட்டர் தான் பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன் டச் ஆகும். வெளியில போனால் எல்லாமே கமர்ஷியல் தான் சார். இங்க இங்க இல்லாத கடையே கிடையாது உங்களுக்கு. எல்லாம் நிறைய கடை இருக்கும். கமர்ஷியல் ஆல் கமர்ஷியல் இருக்கு. மளிகை கடையில இருந்து ஒரு பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ல இருந்து எல்லாமே இருக்குங்க இங்க நியர்பை. இது இல்லாம மீஞ்சூர் இப்போ சாக்லேட் சிட்டியா அறிவிச்சிருக்காங்க. எப்படி டெல்லிக்கு வந்து ஒரு நொய்டாவோட ஒரு சாக்லேட் சிட்டியா, அந்த மாதிரி சென்னைக்கு எப்படி அண்ணா நகர் ஒரு சாக்லேட் சிட்டியா, அந்த மாதிரி வந்து மீஞ்சூர் வந்து புதுசா கவர்மெண்ட் வந்து சாக்லேட் சிட்டியா அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு டெவலப்பான ஒரு இடம் இது. சைட்ல சுவையான ஒரு குடிநீர் வாட்டர் பாருங்க, ரொம்ப ஒரு எக்ஸலண்டா இருக்கும். தண்ணி அருமையான தண்ணி, குடிநீர் வந்து ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். வாங்க, ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும் தண்ணி. லேஅவுட்டுக்குள்ள பார்த்தோம்னா இபி லைன் பாருங்க, எல்லாருக்குமே ஸ்ட்ரீட் லைட் இருக்கு. பார்க், பெரிய பார்க் விட்டுருக்கோம். On main road, bus bus route அது. கார் போகுது பாருங்க, அது வந்து பஸ் ரூட் அது ஆக்சுவலா. அது சுத்தி பாருங்க பங்களா டைப். நீங்க எப்படி அண்ணா நகர், முகப்பேர் அந்த மாதிரி ஏரியால இருக்கீங்களா சென்னையில, அந்த மாதிரி வீடுங்க வந்து இந்த சைட்டு பக்கத்துலேயே பார்க்கலாம் நீங்க. இதை பாருங்க, கேரளா டைப் எவ்வளவு பேர் வீடுங்க பாருங்க. சுத்தி மரங்க, நல்லா ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு சிட்டிக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்காது, ஒரு கிராமத்து வாழ்க்கை. ரொம்ப சிட்டிக்கு நியர்பை ஒரு கிராமத்து வாழ்க்கை விரும்புறவங்க இந்த இடம் தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். இது இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் பண்ணலாம். உடனே வீடு கட்டுறதுக்கும் எல்லா வசதியும் இருக்குங்க. நம்ம லேஅவுட்டுக்குள்ளேயே எல்லா வசதியும் நம்ம பண்ணிருக்கோங்க. இது எல்லாமே கமர்ஷியல் பிளாட் வேணும், நான் கடை கட்டேன் சார், கீழே கடை கட்டி மேலே வீடு கட்டினால அதுக்கும் நம்ம கிட்ட பிளாட்ஸ் போட்டிருக்கோம். அந்த மெயின் ரோட் டச் அந்த ஆர்ச்சி பக்கத்துல எல்லாமே கமர்ஷியல் பிளாட் தான். அது எல்லாமே நீங்க கடை கட்டலாம். இதுல பார்த்தோன்னா எல்லாமே சூப்பர் மார்க்கெட் வைக்கலாம், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எது வேணாலும் நம்ம பண்ணலாம் சார். இது ஒரு மினி ஒரு கிளினிக், ஹாஸ்பிட்டல், எது எது நீங்க என்ன பண்ணாலும் பண்ணலாம். இதுவும் பஸ் ரூட் தான். இந்த ரூட் பார்த்தோன்னா கரெக்டா எக்ஸாக்டா ஜனபத் சத்திரம் கூட்டு ரோட்ல போய் கனெக்ட் ஆகும் அந்த ரோடு. வேலம்மாள் ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடு, தச்சூர் கூட்டு ரோட்ல இருக்குல்ல வேலம்மாள் ஸ்கூல், அந்த ஸ்கூலுக்கு அப்படியே பின்னாடி தான் இந்த ரோடு போய் கனெக்ட் ஆகுது. அனுப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் நம்ம சைட்ல இருந்து கரெக்டா எக்ஸாக்டா டூ கிலோமீட்டர் தான் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம இடத்துல இருந்து கரெக்டா டூ கிலோமீட்டர்ல அனுப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் லொக்கேட் ஆயிருக்கு. சரௌண்டிங் இந்த full development area, D T C P and RERA approved வந்து நம்ம சைட்ல நம்ம சைட்டுக்கு இருக்கு. பேங்க்ல பார்த்தோம்னா வெறும் லேண்டுக்கு மட்டும் செவன்டி பர்சன்ட் பண்ணி வந்துடும். இதே நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றீங்க, வீடுக்கு பண்றீங்க, பில்டப் ஏரியா நீங்க எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் பண்றீங்களோ அதுல இருந்து நம்ம நைன்டி பர்சன்ட் வந்து பேங்க்ல நம்ம பண்ணி தரோம் சார். ரொம்ப ஒரு அருமையான இடம். வாங்க, பிளாட் இன்னைக்கு வந்த கஸ்டமர் எல்லாம் பிளாட் புக் பண்ணிட்டே இருக்காங்க. பிளாட் நல்ல நல்ல பிளாட் எல்லாம் புக்கிங் ஆயிட்டே இருக்கு. வாங்க, இப்போ இந்த ரோட்ல இப்போ நம்ம நிக்கிற ரோட்லவே பிளாட்ஸ் அவைலபிள் இருக்கு. இந்த ரோடு பார்த்தோன்னா எல்லாம் முப்பத்தி மூணு ரோடு சார் இது. சுத்தி வீடுங்க, டெவலப்மெண்ட் இடம். மெயினா இந்த பட்ஜெட்டுக்கு வேற எங்கேயுமே இந்த சரௌண்டிங் எங்கேயும் நீங்க திரும்பினாலும் இந்த பட்ஜெட்ல கண்டிப்பா கிடைக்காதுங்க. வாங்க, நல்ல பிளாட்டா புக்கிங் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள், நன்றி.